அல்வா சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் ஒரு தடவை இந்த மாதிரி செய்ய பாருங்கள். வாயில வெச்ச உடனே கரையுங்க. ஒரு பைனாப்பிளை மேல் தோலை கட் பண்ணிவிட்டு ஜாரில் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி கொண்டுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. அதே நெய்யில் அரைச்சி விட்டு இந்த பைனாப்பிளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு அது கூட சேர்த்து மறுபடியும் கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இது கூடவே முக்கால் கப்பு நான் டைமண்ட் கல்கண்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. அப்படி கல்கண்டு இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது கூடவே வறுத்து எடுத்த முந்திரியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு சர்க்கரை இல்லாத கோவா நூறு கிராம் இருக்குங்க, அதையும் சேர்த்து நல்லா கலந்து, கோவா கலந்து இந்த அல்வா சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து எல்லோ கலர் ஃபுட் கலர் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டால் நமக்கு சூப்பரான பைனாப்பிள் அல்வா ரெடிங்க. ட்ரை பண்ணுங்கள்.